வாய் திறந்தா எல்லாரும் இங்கிலீஷ்ல தான் பேசுறாங்க. முதல்வர் முதல் கரஸ்பாண்டன்ட் முதல் வைஸ் பிரின்சிபால் வரைக்கும் மூச்சு விட்டா கூட இங்கிலீஷ்ல தான் மூச்சு விடுறாங்க பாத்துங்க. நான் வரும்போது ஒரு தம்பி என்னுடைய கார் இந்த பக்கம் போகணும்னு சொல்லிட்டு விசில் அடிக்கிறான். அந்த விசில் கூட இங்கிலீஷ்ல தான் அடிக்கிறான். நான் பயந்து போனேன். எல்லாம் ஆங்கிலமயமா இருக்குது. இந்த இடத்துல என்னுடைய அன்னை தமிழ் எங்கே அரியணை ஏறப்போகிறது என்று நான் அங்கலாய்த்துக் கொண்டிருந்தேன். ஆனால் நீங்கள் தருகின்ற ஆதரவை பார்க்கிற பொழுது எந்த இடத்திலும் எந்த காலத்திலும் எந்த சூழலிலும் அன்னை தமிழ் தாழாது என்பதை இதோ அமர்ந்திருக்கக்கூடிய மாணவர்களே நீங்கள் கட்டியம் கூறிக்கொண்டிருப்பதை பார்க்கிற பொழுது வைஸ் பிரின்சிபால் சிரிக்கிறதை இப்பதான் நான் பார்த்தேன். அவரு என்கிட்ட சொன்னார், நான் இங்கிலீஷில் தான் சார், எதுனாலும் இங்கிலீஷ் தான். ஆனா இப்ப பிள்ளைகள் என்னை ஆரவாரம் செய்கிறதை பார்க்கிற பொழுது எந்த காலத்திலும் எந்த சூழலிலும் எந்த தருணத்திலும் எங்கள் தமிழ் தாழாது, அது திண்ணத்திலும் திண்ணம் என்பதை உமா மெட்ரிகுலேஷன் பள்ளியை சார்ந்த என் அன்பு செல்லங்களே நீங்கள் நிரூபித்து தந்தீர்கள் என்று சொன்னால் இதை விட ஒரு சிறந்த மகிழ்ச்சி எனக்கு என்னவாக இருக்க முடியும்?